நீங்கள் உங்க அம்மாவோட பாசத்தையும் தியாகத்தையும் உணர்ந்து கண்களில் கண்ணீர் வந்ததுண்டா? நாம் வளரும்போது அம்மா எவ்வளவு தியாகம் செய்கிறார் என்பதை உணர்ந்திருக்கிறோமா? உங்கள் குழந்தை பருவத்திலிருந்து இப்போ வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அம்மா செய்த ஒரு பெரிய தியாகம் என்ன? ஒரு நாள் அம்மா இல்லை என்றால் அந்த நாள் எப்படிருக்கும் என்று யோசித்ததுண்டா? நாம் வளர வளர அம்மாவின் அர்ப்பணிப்பும் அவங்க செய்த தியாகங்களும் நம்மளை வியக்க வைக்கும். நம்மள வளர்த்த அம்மா நமக்காக என்னென்ன தியாகம் செஞ்சிருக்காங்கன்னு நினைச்சுப் பார்த்தா மனசே கனக்குது. இந்த வீடியோவுல நம்ம அம்மா நம்ம வாழ்க்கைக்கு என்ன மாதிரி ஒரு பலமான ஆதரவு, என்னென்ன தியாகம், என்னென்ன துன்பத்தைக் கடந்து நம்மள செழிக்க வைத்திருக்காங்கன்னு பத்தி பேசலாம். கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இந்த வீடியோ முடியும் நேரத்துக்கு நீங்க உங்க அம்மாவை ஒரு தடவை அணைத்து பிடிக்கத் தோணும். குழந்தை பிறக்கும்போது அம்மாவோட உயிருக்கு ஆபத்தான நிலை இருந்து இருக்கும். வலி, கஷ்டம், தூக்கமின்மை, குழந்தையை உலகுக்கு கொண்டுவர நம்ம அம்மா சகித்த வேதனை பல. குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வர அம்மா தன்னுடம்பை வருத்திக்கொண்டு பால் கொடுக்கும். நாம சாப்பிடும்போது குழம்பு சூடா இல்லன்னா அம்மா எவ்வளவு கவலைப்படுவாங்க. நமக்கு சிறிது இருமல் வந்தாலே தூக்கம் விட்டுவிட்டு அப்பப்போ எழுந்து நம்ம கவனித்துக் கொள்வாங்க. நமக்கு படிக்க ஒரு சிறந்த சூழல் கொடுக்க தன்னோட உறக்கம், ஓய்வு எல்லாம் விட்டு விடுவாங்க. நீங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவது லேட்டாகுமானா அந்த வீட்ல முழிச்சுக்கின்னு இருக்கிறது அம்மா மட்டும்தான். அவங்களுக்கு சாப்பாடு இல்லனாலும் நமக்கு போட்டுட்டு மீந்து இருக்கிறதா சாப்பிடக்கூடியவங்கதான் அம்மா. நீங்க தப்பு செஞ்சாலும் அதையேத்துக்குன்னு சமாதானமா போர்வங்களும் அம்மாதான். அம்மாவுக்கு மூன்று குழந்தை இருந்தா கூட ஒவ்வொரு குழந்தையின் அசைவும் அவர்களுக்கு என்னன்னு தெரியும். அதேபோல ஒவ்வொரு குழந்தை எது விரும்பி சாப்பிடும் என்றும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க என்ன விரும்பி சாப்பிடுவாங்க, இதெல்லாம் நாம கண்டுக்கிறதே இல்லை. எங்கு வெளியில் போனாலும், ஒரு குடும்ப விழாவுக்கு போனாலும் நம்ம அடிக்கடி கண்காணிப்பது நம்ம அம்மாதான். ஆனால் அது நமக்கு தெரியாது. அவங்க நம்மளதான் கண்காணித்து இருப்பாங்க. இப்படி நமக்காக உழைக்கின்ற அம்மாவ வாரத்துல ஒரு நாள் அவர்கள் எந்த வேலையும் செய்யவிடாமல் தனியா உட்கார வைத்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து நாம் தான் செய்யணும். அந்த ஒரு நாளிலேயே அவங்க பூரித்து போயிட்டு வாங்க. ஒரு வருஷம் வேலை செய்யாமல் சும்மா இருந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கும். இவங்க வாழ்க்கையில் உங்க முன்னேற்றத்துக்கு தானே முக்கியம். மிஸ் பண்ணிய வாய்ப்புகள், விட்டுவிட்ட ஆசைகள் இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும் என்பதுதான் அவங்களுக்கு முதன்மை. உங்க எதிர்காலத்துக்காக தன் இஷ்டங்களை விட்டுவிடும் அம்மா. உங்களுக்கு தெரியுமா?
நம்ம அம்மா உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாலும் நமக்கு சாப்பாடு செய்ய மறந்ததுண்டா? காய்ச்சலா இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் வீடு முழுக்க வேலை பார்த்துவிட்டு கண்ணீர் துடைத்துக் கொண்டு இருப்பாங்க. நம்மோட சோகத்தை கண்டால் நம்மை சமாதானப்படுத்துவாங்க. ஆனா அவர்களுடைய சோகத்தினை யார் பார்க்கிறது, யார் சமாதானம் செய்வது? வாழ்க்கையில் ஒரு நாள் அம்மா இல்லாத வாழ்க்கையை நீங்க யோசித்ததுண்டா? அம்மா செய்த அனைத்து தியாகங்களுக்கும் நன்றி சொல்ல என்ன வழி? நீங்க இன்று உங்க அம்மாவை அணைத்துப் பிடித்து, அம்மா, நீங்க எனக்காக செய்த எல்லாமே எனக்கு முக்கியம் என்று சொல்ல விரும்புகிறீர்களா? அம்மா இருக்கும்போது அவர்களை பாஸ்போர்ட் மாதிரி ஒழுங்கா பாதுகாப்பா வச்சுக்கணும். எப்போ வேண்டுமானாலும் தேவைப்படலாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக சிலர் அம்மா இல்லாத பிறகுதான் அவர்களின் அருமையை உணர்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அம்மாவை மறக்காமல் அவர் செய்த தியாகங்களை நினைவு வைத்துக் கொண்டு அவர்களை நேசிக்கவும் அவர்களுக்கு நன்றி சொல்லவும். இன்று முதல் உங்க அம்மாவை ஒரு தடவை கூட நேர்ல பார்க்க முடியல்னாலும் ஒருமுறை கால் போட்டு பேசுங்கள். அது அவங்களுக்கு முக்கியமான பரிசு. இந்த வீடியோ உங்க அம்மாவை பற்றிய நினைவுகளை மீட்டியிருக்கா? கமெண்ட்ல கூறுங்கள். உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு மகனும் மகளும் தன் அம்மாவை உணர வேண்டும். இந்த வீடியோ பார்க்கும் ஒவ்வொருவரும் அம்மாவின் அருமையை ஒருமுறை உணர்ந்து அவர்களுடன் அழகாக்கக் கழிக்கட்டும். இது உங்களுக்கான ஒரு ரிமைண்டர். அம்மா இருப்பது மட்டுமே மகிழ்ச்சி, அவர்களை வாழ வைத்தல் மட்டுமே கடமை.